Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
சரி சார், இங்கே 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 நான் தான் ஒன்றும் இல்லை. இதுக்கு 500 கிலோமீட்டர் பிரயாணம் போனால் ஒரு 5-6 கிலோமீட்டர் மனசுலேயே நிற்கும், ஒரு 5-6 இடங்கள் நிற்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கப்புறம் பாண்டியராஜ் அவர் கூட பிரயாணம் போவீங்களா என்ன? ஏன்னா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டதுல ஒரு பூடகமாக ஏதோ ஒரு தெரிஞ்சுது எங்களுக்கு, என்ன ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு, அது என்ன இது?
ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, படம் பண்ண வேணாம்னு நினச்சோம். ஆனால் படம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப அழகான அனுபவம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவரோட நிறைய படம் பண்ணுவேன் நான். அவருடைய எழுத்தும் அவர் யோசிக்கிற விதமும் அவர் மெனக்கிடுற விதமும் அதுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்துப்பாப்புல. இந்த படம் ஒரு படத்தை எடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு படம் உங்கள் மக்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்கும், தேட்டரை விட்டு போகிற வரைக்கும் அது என்னென்ன பண்ணணுமோ அத்தனை யோசிக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவ்வளோ பொறுப்பாக அதை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பக்குவப்பட்ட நடிகர், இண்டஸ்ட்ரி பற்றி எல்லா விஷயங்களும் தெரியும்.
தெரியா சார்?
இல்லை, தெரியும் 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 தெரியும்.
அப்படி அப்படி நினைக்காதீங்க சார். சரி சரி இல்லை சார்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்துக்கு ஒரு நடிகர் கமிட் ஆகும்போது சம்பளம் வாங்குறீங்க, எல்லா வசதிகளும் இருக்குது, கஷ்டம் இல்லை படத்து அது உங்களுக்கு தான் தெரியும், நான் சொல்கிறேன் அப்புறம் சொல்கிறேன்.
என்ன வசதி சார்? என்ன வசதின்னு சொல்லு நீங்கள். ஓகே.
இல்லை, என்னன்னா படத்தில் நடிக்கும்போது கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், சண்டை போட்டேன், இது பண்ணல, எனக்கு பிடிக்கல, ஒத்துக்கல அப்படிங்கிற விஷயம் மற்ற நடிகர்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்களே வந்து கஷ்டப்பட்டு சண்டையாச்சு, மறுபடியும் சிறப்பாக இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையும் சொல்கிறீங்க.
ஆ
அது உங்கள் வாயிலேருந்து எதிர் வரக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஐயா இல்லையா, நான் இதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாக இருந்த மனஸ்தாபம் வந்து நான் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சு நினைக்கிறேன். ஒரு சின்ன வயசுல ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு பூ மலர்றது போல் மலர்ந்தது அப்படின்னு நான் சொன்னது ரொம்ப அழகாக மலர்ந்துச்சு. ஸோ இங்கே வந்து சண்டைகளும் ரொம்ப நாள் இல்லை, அது புரிஞ்சிக்காமல் இருக்குது. ரெண்டு பேரும் ஒரு நாள் புரிஞ்சுக்கும் போது அது தலைவன் தலைவர் ஒரு அற்புதமாக படமாக வளர்ந்து நிற்குதுன்னு அதை சொல்ல வருது. இது சொல்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களை சுற்றி எங்கள் ரெண்டு பேரும் நடுவில் ஒரு 100 பேர் இருந்திருப்பாங்களா? 100 பேருக்குமே தெரியும். ஏன் இந்த படம் பண்ணும்போது பாண்டியராஜ் சார்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, உங்களுக்கு விஜய் சேதுபதிக்கு செட் ஆகாது, நீங்கள் அவரோட படம் பண்ணுறீங்க. அப்போ ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு, ரெண்டு பேரும் சமாதானம் கூட இல்லை, அப்படி ஒன்றும் சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நடுவில் நிறைய பேர் நிறைய பேசியிருப்பாங்க, ஏதோ ஒரு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனால் சொல்ல வந்த விஷயம் அதில் இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் ரொம்ப நேசி நேசி ரொம்ப அன்பாக அழகாக ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு சொல்ல வந்தது தான் அதை சொன்னது.
சார் வணக்கம். பொதுவாக வந்து உலகத்திலேயே ரொம்ப ஒரு மன நிம்மதி உள்ள மனிதர்கள் வாழக்கூடிய நாடுகள்னு ஒரு 10 சொல்கிறாங்க. அந்த 10 பின்லாந்து, நார்வே இந்த மாதிரி. அங்கே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னா கடவுள் மறுப்பாளர்கள் அதிகம், அடுத்தது விவாகரத்துகள் அதிகம். ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தம்பதி அப்படின்னாலே அவங்க விவாகரத்தே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அது வந்து யதார்த்த மனநிலைக்கும் ஒரு பெண்ணுரிமைக்கும் எதிரான ஒரு மனப்போக்கா, அது எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், உங்கள் படம்ட்டு கேட்கல. அப்படி இல்லாமல் இயல்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா என்ன?
சார் முதல்ல நீங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கலாம், நாங்கள் எங்கள் படத்தில் தான் பதில் சொல்ல முடியும். இந்த படத்தில் நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசலை.
நாங்கள் ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற இஷ்யூ தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சுச்சுவேஷன் வரும்போது என்னவா இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்க மொழியை. அப்புறம் இது வந்து நாங்கள் பெண் சுதந்திரத்துக்கு அகைன்ஸ் எல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை. அது ஒருத்தர் தனிப்பட்ட சுதந்திரம் தான் ஒழிய அதை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணல. நாங்கள் எப்பவுமே ஒரு கதை சொல்லும்போது அந்த கதாபாத்திரம் வருது, அந்த கதாபாத்திரம் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் சொல்கிற மொழியை. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை என்ன பிரச்சனை, அவங்க ஏன் விவகாரத்துக்கு போனாங்க, அந்த பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணல. நாங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கை பிரச்சனை எடுத்து நாங்கள் கன்வின்ஸ் பண்ணி இது கட்டாயம் சேர்ந்து வாழணும்னு சொல்ல வரல. நாங்கள் இந்த பிரச்சனையும் இவங்களை பற்றி தான் பேசுகிறோம். ஓகே தானே சார்?
விஜய் நீங்களும் இப்போ வந்து நீங்கள் டைட்டில் வச்சுக்கிறீங்க, பின்னாடி ஒரு ஹார்ட்டிங் வந்து அப்போ தானே கரெக்டாக இருக்கும்.
எப்பவுமே ரெண்டு பேரும்
அது ரெண்டு கத்தி வச்சுருக்கீங்க. எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்தால் கருந்தி ஏதாவது ஒரு சட்டி தான் பறக்கும். கத்தி வச்சுக்கிறீங்க எதனால?
வார்த்தை கத்தி மாதிரி சார், குத்தி கிழிச்சிடும் சார், பார்த்து பயன்படுத்தணும் சார்.
ஏன்னா அப்புறம் வந்து
அதான் சொல்லுவாங்க சார், தீனால் சுட்ட புண்ணு உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. அது மாதிரி தான் சார்.
பொரோட்டா
நீங்க கவிஞர் சார், நீ கவிஞர், நீ பேசுங்க சார், நீ கவிஞன் சார்.
சார் அது திருக்குறள்
எனக்கெல்லாம் வராது சார், இந்த வார்த்தை ஜாலம்லாம் வராது சார்.
இல்லை சார், இல்லை இல்லை. யார் ஒரு ஒரு படத்துக்கு மொத்தமாக எழுதி முடிச்சுட்டு
அப்புறம் வந்து பரோட்டானா தமிழ் சினிமாவில் சூரி. அதுக்கப்புறம் வந்து விக்ரம் வேதால வந்து நீங்கள் எப்படி பரோட்டா சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் வந்து எப்படி செய்யணும்னு கற்றுக் கொடுப்பீங்களோ?
தர்மபுரியில் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் டாக்டரை வந்து. ஆமாம்மா. இல்லை சார், என்ன பதில் சொல்லி முடிக்கல, அடுத்து நீங்கள் தான் சார். இல்லைங்க சார், எனக்கு ஒரு நிமிஷம் சார். இல்லை வந்து என்ன சார் பரோட்டா எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன் சார். ஆமாம், அந்த சுவையாக இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க, பத்திரமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்னதை ஞாபகம் இருக்குது சார். அதனால் இல்லை சாப்பிட்றது உங்கள் இஷ்டம், விற்கிறது எங்கள் வேலை. உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுக்கு எதுக்கு இருக்கணும் அக்கறை சொல்லுங்கள் பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கி தான் எல்லா இடத்துலையும் முன்னாடி விட இது நான் இப்போது சில சமயம் தோணும், சோஷியல் மீடியாலாம் வந்து நிறையா இப்படி வருதுன்னு தோணும். ஆனால் பல சமயத்தில் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் ஒரு பக்கம் உருட்டுகள் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து அதோட அவேர்னஸும் அதில் இருக்குது. அது சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு. வயிற்றுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாவில் ஒன்று பார்த்தேன் சார். வயிற்றுக்குள்ளே நீங்கள் கண்டது போட்டு அமைச்சுன்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற சாப்பாட்டுக்கும் வயிற்றுக்கு நடக்கிற இன்ட்ராக்ஷனுக்குலாம் ஒருத்தன் வீடியோ பண்ணியிருப்பான். அவர் பேர் மறந்துட்டேன் நான். ஒன்றுன்னா அதுக்கு மேலே கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு, அதுக்கு மேலே சிகரெட்டை பிடிச்சி உள்ளே வந்து அது வயிற்றுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இன்ட்ராக்ஷனில் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ இப்போ வந்து நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க உங்களுக்கு எல்லாத்த பற்றியும். அவர் வந்து பேசினார், ஒரு ஊரில் வந்து ஏதோ ஒரு நாட்டில் வந்து மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கான காரணம் ஸ்வீட் என்ன சொன்னாங்க. ஸோ இப்படி நீங்கள் எதை வேணால் தேடலாம். ஸோ இப்போ முன்னாடி மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தரை சேர்க்க வேண்டியதை விட அறிவு சார்ந்து அக்கறை சார்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது அவைலபிளாக இருக்குது. அது நீங்கள் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாங்கிறது நீங்கங்கிறது நான் எனக்கும் சேர்த்து தான். எனக்கு என்ன தேவையோங்கிறது அது என்னோடய சாய்ஸில் இருக்குது. முன்னாடி மாதிரி ஒருத்தர் வந்து உங்களை கரெக்ட் பண்ண முடியாது. நீங்களாக அவேர்னஸ் வந்துடும், நமக்கே தெரியும், பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி தான், அது வேறு ஒன்றும் இல்லை.
சார், இயக்குனருக்கு ஒரு கேள்வி.
இல்லை சார்.
சார், படத்துக்கு ThalaivanThalaivii அப்படின்ற பேருக்கான காரணம் என்ன? கீழே வந்து ரக்ட் லவ் ஸ்டோரின்னு வேற போட்டிருக்கீங்க.
ஆ, எங்கிட்டு இருக்கீங்க?
யார் சார்?
இங்க இங்க இங்க
நீங்கள் அது எல்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி கை வர காமிச்சிங்க சார் நீங்கள்.
ஏன்னா அவர் தான் ஆரம்பிச்சாங்க.
ThalaivanThalaivii அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு கீழே ரக்ட் லவ் ஸ்டோரின்னு வேற வச்சிருக்கீங்க.
ஆ,
அந்த பேருக்கான காரணத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தலைவன் தலைவின்னு சொல்லிட்டீங்க, கீழே ரக்ட் லவ் ஸ்டோரின்னு வேற போட்டிருக்கீங்க.
அதுதான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி ரக்கடாக இருக்கும் அப்படிங்கிறது. வந்து சில வீட்டில் நீங்கள்லாம் வீட்டில் கொடுத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சாஃப்டான லவ் ஸ்டோரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில குடும்பங்களில் வந்து கொஞ்சம் ரக்கடாக நடக்குது, டக்குன்னு பாத்திரத்தை எடுத்து அடிச்சிடுறாங்க, ஏதோ ஒரு இது நடந்தது இல்லை, அந்த மாதிரி இந்த கப்புள்ஸ் வந்து கொஞ்சம் ரக்கடாக டீல் பண்ணிக்குவாங்க.
அந்த டைட்டில் டீசர் இருக்குல்ல சார், அதான் சார், அதுதான் சார் அந்த அந்த சண்டை தான் சொல்ல வருது.
ஆமாம்,
சும்மா சாதாரணமாக இனிமே எதுவும் பரோட்டா போட்டால் கூட அந்த சமயத்தில் கூட சண்டை வந்துடுது சார். அவ்வளோதான் சார் அது.
அது அந்த அந்த ரக்கடுக்கான அதை ஃபர்ஸ்ட் வந்து இது டாம் அண்ட் ஜெரி லவ் ஸ்டோரின்னு வைக்கலான்னு இருந்தோம். ரெண்டு பேருக்குள்ள அந்த இதை வந்து Tom and Jerry love story அப்படின்னு வைப்போம். அதை விட ரக்கடு இப்போ கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, அது டாம் அண்ட் ஜெரி லவ் ஸ்டோரினா கடந்து போயிருப்பீங்க. இப்போ அந்த கேள்வி கேட்கறதுக்கு ஒரு யோசிச்சதுக்கு ஒரு பலன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் வச்சோம். இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு குடும்ப படம் எடுக்கிறோம்னாவே சீரியல் அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுதிடுவாங்க, இல்லை கிளிசவாக இருக்குது, கிரிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப சவாலானது. அந்த மாதிரி ஒரு குடும்ப படம் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப அதை டீல் பண்ணுறது கொஞ்சம் விட்டோம்னா சீரியலாக மாறிடும், அது உண்மைதான். இந்த படமும் ஒரு கணவன் மனைவி உறவை எடுத்து பேசும்போது கொஞ்சம் விட்டோம்னா ட்ராமாவாக மாறிடும். அதுதான் சொல்லலை, ரைட்டிங்க்குன்னு டைம் எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், நிறைய கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்து அதுக்குள்ளே இருக்கும். இன்னொன்று, இதை வந்து இப்போ நீங்கள் இந்த வருஷமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானாக இருக்கட்டும், லப்பர் பந்தாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், மாமன் எல்லாமே வந்து குடும்ப படங்களுக்குள்ள மக்கள் வந்து விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய உறவுகள் வந்து என்னதான் பிரிஞ்சிருந்தாலும் தனித்தனியாக இருந்தாலும் அவங்களுக்குமே ஒரு ஒரு திருவிழாவோ ஒரு கல்யாண அதுவோ ஒரு சடங்கோ ஒரு தேவைப்படுது. அந்த மாதிரி வந்து உறவுகள் வந்து என்றைக்குமே அது வந்து தவிர்க்கவே முடியாது. எத்தனை இன்னைக்கு இல்லை, அது பாசமலர் காலத்து மட்டும் இல்லை, கடைக்குட்டி சிங்கம் காலம், தலைவன் தலைவி காலம் கிடையாது. இன்னும் 10 வருஷம் சென்றும் இந்த படங்கள் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே எமோஷனல் இடியட்ஸ் தான். எமோஷனலுக்கு நம்ம அட்டாச் பண்ணிடுவோம். இப்போ நான் சமீபத்தில் வெளியில் வந்து ஒரு ஃபாரின் போயிருந்தேன். அங்கே 2 டால்ஃபினை வச்சு ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க. அந்த டால்ஃபின் வந்து அதுக்கு உணவு அந்த டைம் வரைக்கும் போட்டு வைக்க கொடுக்காம வச்சுருப்பாங்க போல். அந்த அந்த 2 மீனை தூக்கி போடுவாங்க, அந்த டப்புக்குன்னு பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுவாங்க, அது போய் டைவ் அடிக்கும், பலூனை கொண்டு வந்து மேலே போடும். ஒரு ஷோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தடவை அது பண்ண பண்ண அந்த 2 மீன் பீஸை தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மீன் பீஸ்க்காக அது அவங்க சொல்கிறத பூரா கேட்குது. அது பயங்கர எமோஷனாக இருந்தது. அது 2 பேரை அது அதோடைய மூக்கில் வச்சுக்கிட்டு அதை தலையில் வச்சுக்கிட்டு சல்லுன்னு கொண்டு போய்கிட்டு இருக்கு. அந்த சீன்லாம் பார்க்கும்போது எனக்கு பொல பொல பொலன்னு கண்ணீர் கொட்டிருச்சு.
என்னடா அவ்வளவு எமோஷனாக இருந்தது. திரும்பி பார்க்கனே அங்கே ஒரு ஃபாரின் லேடி அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அதான் எமோஷன். அப்போ எமோஷன் வந்து நீங்கள் டைட்டானிக் ஜெயிச்சதாக இருக்கட்டும், அவதார் ஜெயிச்சதாக இருக்கட்டும், இப்போ இன்னைக்கு குடும்பஸ்தான் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், டூரிஸ்ட் எமோஷன் வந்து எப்பவுமே நமக்கு வந்து முக்கியமானது. நம்ம எல்லாருமே அது எல்லாருமே வேர்ல்டு வைடு அது கனெக்ட் ஆகும். அது இந்த படத்தில் நிறைய கனெக்ட் ஆயிருக்கு. அதான் ஷூட்டிங் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இது எங்கள் ஸ்டோரி, இது எங்கள் ஸ்டோரி, இது எங்கள் அண்ணன் கதை மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம ஈஸியாக அந்த குடும்பத்துக்குள்ளே வந்துடுறோம்ல, அதை கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான எல்லாமே இருக்குதுல்ல.
உங்களை வந்து டென்சில் வாஷிங்டன் ஏதோ சொன்னார் சைனாவில், ஹாங்காங்கில். அப்படி இப்போ இந்த மாதிரி படம் பண்ணுறப்போ அதையும் மனசில் வச்சு பண்ணுவீங்களா? ஏன்னா இப்போ இது ஃபேமிலி சப்ஜெக்ட்டு. மகாராஜா அங்கே வந்து பெரிய லெவல் போயிருக்கு. அடுத்து அந்த ரசிகர்களுக்கு திணி போடணும் இல்லையா? இந்த படங்கள்லாம் அங்கே செல்லுபடியாகுமா?
சார், மகாராஜா அங்கே செல்லுபடி ஆகும்னு தெரியாது சார் எனக்கு. ஓகே, என் கிளைகள் எங்கே பறந்தாலும் வேறு என் மண்ணில் இருக்கிறது தான் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் இது என் இடம், இது என் ஊர், என் மொழி, என் மக்கள். ஓகே, எப்போ படம் பண்ணாலும் என்னோட கணக்கு இங்கே தான் இருக்கும். என் ஊரில் என் மக்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்பேன். மற்றபடி நான் ஹிந்தியில் படம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மொழி பேசுகிறவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதானே ஒழிய. ஏன்னா அந்த அவங்களுக்கு அந்த வாழ்க்கை பழக்கம், நமக்கு இந்த வாழ்க்கை பழக்கம். ஸோ ஆனால் நான் என் ஊரில் படம் பண்ணும்போது அது என் மக்களோட தொடர்பில் இருக்கணும், அது கனெக்ஷன் பண்ணணும். இது இங்கே ஒரு படம் பண்ணி அது எல்லாருக்கும் போகிற மாதிரி அப்படின்னு யோசிக்கும். சில கதைகள் அப்படி அமையும். அந்த கதைகள் தான் சில சமயம் இப்போ நீங்கள் பேன் இண்டியா ஃபிலிம் இங்கே பண்ணுறாங்க, கேட்டாங்க ஒரு கேட்டார் ஒருத்தர். சில கதைகள் வந்து எங்கே வேணால் அது வாட்டுக்கு பிரயாணம் பண்ண முடியும். சில கதைகள் அது மண் சார்ந்திருக்கு. இன்னமும் அங்கே போனால் நான் ஒரு நாள் விக்ரம் டப்பிங் போயிருந்தபோது ஒருத்தர், அவர் பீகார்காரர்னு நினைக்கிறேன், அவர் அங்கே வேலை பார்க்க டப்பிங் சொல்லி வேலை பார்க்குறவர். அவர் கருப்பன் படத்தை வந்து ஃபோனில் தீவிரம் பார்த்துட்டு இருக்காரு. நான் அதோட அப்போ ஏன்னா ஏன் அப்போ என் படத்தை பார்த்துருந்தாரு, என்னை பார்த்தோன்னே சொன்னாப்புல உங்கள் படத்தை பார்த்துட்ருக்கேன்னு சொன்னார். ஏன்னா நம்ம எந்த படத்தையும் வந்து அதோட ரூட்டடாக அதோட மண் சார்ந்து சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகும். அதுக்கு இப்போ நம்ம காந்தாரை பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்ததில்ல. அது அங்கே இருக்கிற எனக்கு அதுக்கு மேலே அந்த நாட்டார் தெய்வத்தை பற்றி தெரியாது. ஆனால் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அது அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஊர் கதையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஊரோட முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது, அந்த மண் சார்ந்து இருக்குன்னா அது உலகத்தில் எங்கே வேணால் போய் சேரும். ஏன்னா குமாரா சார் ஒன்று அழகாக சொல்லுவார், லோக்கல் தான் ஃபாரின், அந்தந்த ஊரோட லோக்கல் தான் ஃபாரின் இல்லையா? அவ்வளோதான். அதுதான்
இப்போ வந்து எப்பவுமே வந்து நல்ல விஷயம் பண்ணால் கூட இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ட்ரால் பண்ணுறாங்க, சரிங்களா? ட்ரால் பண்ணி அதை வந்து அவங்க வந்து தப்பான விஷயத்தை கொண்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண வேண்டியதாக இருந்தால் சொல்லுங்கள்.
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார். முதல்ல வந்து யாரும் யாருக்கு அட்வைஸ்லாம் பண்ண தேவையில்லை. அவங்க இப்போ பண்ண வேலையை மட்டும் ட்ரால் பண்ணல, முன்னாடி பழைய படங்கள் பழைய விஷயங்களை எடுத்து கூட ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேபி இது இப்போ இருக்கிற ஒரு நையாண்டின்னு வச்சுக்கோங்க. நம்மளும் இதெல்லாம் சின்ன வயசில் வேறு ஃபார்மில் அதை கிண்டல் பண்ணியிருப்போம், கார்ட்டூனாக இருந்திருக்கும், எல்லாம் பேசியிருப்போம், கிண்டல் பண்ணிருப்போம். அதெல்லாம் நடக்கிறது தான். அது அங்கங்கே இருக்கிறதா அது வாழ்க்கை. அது அந்தந்த காலகட்டத்தில் அது வேறு ஒரு பரிணாமத்துக்கு போதே ஒழிய அது இல்லாத ஒன்றுலாம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் இருக்கிறது ஒன்று தான். நம்ம ஒன்று பண்ணணும். நீங்கள் இது இப்படி தான் பார்க்கணும்னு சொல்ல முடியாது. பொது வெளியில் நம்ம வெளியிடுறோம், அது அவங்க வேற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, அதையும் சில பேர் ரசிக்கிறாங்க, சில பேர் விமர்சனங்கள் பேர்லையும் சில பேசுவாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுக்கு எல்லாரும் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி தான் என் படத்தை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நான் படம் எடுத்து கொடுத்துட்டோம், இல்லை ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், இல்லை சமையல் செஞ்சு கொடுத்துட்டோம். மற்றபடி அதை டேஸ்ட் பண்ணுறாங்களோ பார்க்குறாங்களோ அது அவங்களுடைய கருத்து. அதை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறது நம்மளோட வேலை இல்லை. மேபி அவங்க சொன்னாங்கன்னா எங்கள் படத்தில் அது இருக்குது போல இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம சரி பண்ணிக்க தான் முயற்சி பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஊர் வாயை மூட முடியாது, உளவாயை தான் மூடலாம். அதனால் ஸோ நம்ம கிட்ட இருந்து வர விமர்சனங்களுக்கு ஓகே, நம்மளை என்ன சரி பண்ணிக்கலாம், பெட்டராக பண்ணலாம்னு யோசிக்க பெட்டர்.